வணக்கம் அன்பு நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போகும் புத்தகம் ஞாபக ஊற்று. எழுதியவர் கவிஞர் எழுத்தாளர் கலாப்ரியா அவர்கள். நிகழ்வுகள் நீர்க்குமிழி, நினைவுகள் பெருகியோடும் ஆறு. இது கலாப்ரியா அவர்களின் ஒரு கவிதை. இக்கவிதையில் சொல்வது போல நிகழ்வுகள் நீர்க்குமிழி போல அவ்வப்போது தோன்றி மறைந்துவிடும். நினைவுகளோ நம்மோடு காலம் முழுக்க பயணிக்கும். நம் வாழ்வோடு அதுவும் ஓர் பயணத்தை மேற்கொண்டு தன்னுடைய கடலை அடையும் வரை ஓடிக்கொண்டு. இந்த கவிதையில் சொல்லப்பட்டிருப்பதுதான் இப்புத்தகம் என்று கூட நாம் சொல்லலாம். அவ்வப்போது அவரது வாழ்வில் நிகழ்ந்த நிகழ்வுகளையும் அவர் வாசித்த கவிதைகளையும் பார்த்த திரைப்படங்களையும் நம் கண்முன்னே கொண்டு வந்து நினைவுகளாக நிறுத்துகிறார். மொழிபெயர்ப்பு கவிதைகள், தன் நண்பர்களின் கவிதைகள், தான் முன்னுரை எழுதிய கவிதைகள் என ஒவ்வொன்றிலும் அவர் தேர்ந்தெடுத்து நமக்கு கொடுக்கும் கவிதைகளை பார்க்கும்போது அவ்விடத்தை விட்டு நகர இயலாமல் மனம் அந்த கவிதைகளிலேயே சுற்றி கொண்டிருக்கிறது. நீ ஒரு நல்ல புத்தகம் எழுத நினைத்தால் அதன் ஒவ்வொரு பக்கத்தையும் உனது நண்பர்களின் இதயத்தால் நிரப்பு. இந்த வாசகமும் இதே புத்தகத்தில் தான் இடம்பெற்றிருக்கிறது. இந்த வாசகத்திற்கு தகுந்தாற் போல தன் வாழ்வில் தான் கடந்த நண்பர்களையும் நிகழ்வுகளையும் பக்கத்திற்கு பக்கம் கொடுத்து நம்மை பிரமிப்பில் ஆழ்த்துகிறார். இத்தனை நிகழ்வுகளை இவர் எப்படி தன்னுடைய நினைவுகளில் சேமித்து வைத்திருந்தார் என்ற எண்ணமே வியப்பை தருகிறது. எனக்கெல்லாம் நேற்று யாரை பார்த்தேன் என்பதே இன்று மறந்து போய்விடும். கலாப்ரியா என்கிற பேரை சினிமா பிரியான்னு மாத்திக்கலாம் என்று தன்னைத்தானே கலாய்த்துக் கொள்கிறார். போலவே நிறைய சினிமா தகவல்கள். இவரை போல வேறு யாராவது சினிமா திரைப்படங்களை பற்றி நம்மிடம் எடுத்துக்கூற முடியுமா என்று நாம் ஆச்சரியப்படத்தக்க வகையில் அத்தனை திரைப்படங்களை பற்றிய தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொள்கிறார். தான் எம்ஜிஆர் படத்திற்கு டிக்கெட் எடுக்க சென்றது முதல் தற்போது OTT தளங்களில் வீட்டில் அமர்ந்து உலக சினிமாக்களை பார்ப்பது வரை எல்லாவற்றையும் பற்றியும் எழுதியிருக்கிறார். கேரள சினிமா அடைந்துள்ள உயரங்களை சிலாகிக்கிறார். தமிழ் திரைப்படங்களில் இப்போது ஏற்பட்டிருக்கிற ஒரு வெற்றிடத்தை பற்றி வருத்தப்படுகிறார். கலைஞரை சந்திக்க சென்ற நிகழ்வையும் தனது முதல் மகள் பிறந்த போது தான் அடைந்த பதற்றத்தையும் அவர் விவரிக்கும் போது அவரது கை பிடித்து கொண்டு நாங்கள் உங்களுடன் இருக்கிறோம் ஐயா என்று சொல்ல வேண்டும் போல நமக்கும் பதற்றம் தொற்றிக்கொள்கிறது.
கலைஞரின் கரங்களை ஒவ்வொரு முறை பற்றும் போதும் கலாப்ரியா அடையும் பெருமையைப் போல இந்நூலின் ஒவ்வொரு பக்கத்தையும் திருப்பும் போது நமக்கும் ஒரு பெருமை வந்து சேர்கிறது. தெளிந்த நீரோட்டம் போல இந்த நூல் முழுவதும் ஒரு திசையில் பயணிக்கிறதா என்றால் இல்லை. முதலில் ஒரு கட்டுரை, முதலில் ஒரு கவிதை, பின் ஒரு கட்டுரை, அதன் பின் இசையமைப்பாளர் பற்றிய ஒரு கட்டுரை, நகுலன் பற்றிய கேள்வி பதில், ஒரு கவிதை தொகுப்பிற்கான முன்னுரை என்று மாறி மாறி நூல் எங்கெங்கோ நம்மை இட்டுச் செல்கிறது. அவையெல்லாம் கலாப்ரியா அவர்களின் நினைவின் வழி பயணப்படுகின்றன. நாமும் அவரது ஞாபக ஊற்றுக்குள் குதித்து அவரோடு சேர்ந்து நீந்தி கரையேறுகிறோம். இப்புத்தகம் சந்தியா பதிப்பக வெளியீடாக வந்திருக்கிறது. கலாப்ரியா அவர்களின் முதல் கட்டுரை தொகுப்பு 15 ஆண்டுகளுக்கு முன்பால் நினைவின் தாழ்வாரங்கள் என்ற பயணத்தில் ஆரம்பித்தது. அதன் பின் நிறைய கட்டுரைகள், நாவல்கள், சிறுகதைகள், கவிதைகள் என 40 புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். கட்டுரை தொகுப்பாக இது 14வது புத்தகம். நூல் கணக்கிற்கு இது அவரது 46வது புத்தகம். சென்னை புத்தக கண்காட்சியில் சந்தியா பதிப்பக அரங்கில் இந்த நூலை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். கலாப்ரியாவோடு சேர்ந்து அவரது ஞாபக ஊற்றுக்களில் குதித்து நாமும் நம் நினைவுகளை மீட்டெடுப்போம். நன்றி.